பாலிவுட் நடிகை janhvi kapoor வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ண போகிறார்கள் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. அவங்க வந்து திருப்பதியில் ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும், அந்த ரொம்ப வந்து பயங்கரமாக செலவு பண்ணி ஒரு நிறைய பேரை கூப்பிட்டு அப்படிலாம் இருக்க வேண்டாம், ரொம்ப முக்கியமான நபர்கள் மட்டும் சுற்றி இருக்கணும், அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. அப்போலேருந்து ஆரம்பிச்சு நிறைய ஒரு காட்டு தீயாக இது பரவி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த பார்த்ததுக்கு அப்புறமா ஓகே அவங்க ஹாரோஸ்கோப் தான் போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறது தான் இந்த வீடியோவில் நம்ம அவங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் நம்ம அந்த ஹாரோஸ்கோப் பார்த்ததுலேருந்து பேச போகிறோம். அதாவது எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா என் குருஜி சொல்வார், ஒரு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறோம், ஒரு திருமணமாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அது வந்து ரொம்ப கிராண்டாக பயங்கரமாக அப்படி வைக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கிராண்டாக வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாழ்க்கையில் கீழே போயிட்டே இருப்போம். ஒரு அடுத்த லெவல் முன்னாடி போகிறதுக்கு நெக்ஸ்ட் லெவல் க்ரோத் வந்து கிடைக்காது. நம்ம வந்து நம்மளுடைய விரலுக்கு ஏற்ற வீக்கம் அளவும் ஒரு சிம்பிளாக வச்சுக்கணும். அதுக்கு பின்னாடி நம்ம யாருக்கு கிராண்டாக கொடுக்கணுமோ அது நம்ம தனியாக அந்த நாளில் இல்லாமல் மற்ற நாளில் கிராண்டாக வச்சுக்கொள்ளலாம். அன்னைக்கு ரொம்ப கிராண்டாக வச்சிங்கன்னா அந்த ஈவெண்ட்டோடைய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் வந்து ட்ரிகர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவார். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா janhvi kapoor வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பாராட்ட வேண்டும். அவங்க வந்து ஒரு ஆக்ட்ரஸாக இருந்தாலும் நிறைய பணம் இருந்தாலும் அவங்களுடைய அப்பா வந்து நல்லா பணம் வச்சு ஒரு பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலுமே அவங்க சிம்பிளாக இருந்தால் போதும், சுற்றி இருக்கிற மக்கள் மட்டும் இருந்தால் போதும், திருப்பதியில் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அது விஷயத்தில் அவங்கள மிகவும் அப்ரிஷியேட் பண்ண வேண்டும். அண்ட் அவர்களுடைய ஹாரோஸ்கோப் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமும் தெரிய வந்தது, அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு மார்ஸ், அதாவது ராகுவும் செவ்வாய் பகவானும் ஒன்றா இருக்காங்க. அவரோட 7ஆம் வீட்டில் கேதுவும் சனியும் இருக்கு. அண்ட் அதே மாதிரி செவ்வாயிலேருந்து 6ஆம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் இருக்கு. பொதுவாக ஒரு திருமணத்திற்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்திலேருந்து பொதுவாகவே நன்றாக இருக்க வேண்டும். ராகு செவ்வாய் இல்லை ராகு கேதுவோடைய செவ்வாயோ இல்லை கேதுவோடைய சுக்கிரனோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாயோட சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா பொதுவாகவே திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அண்ட் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் வீட்லேயே நிறைய பிளானட்ஸும் இருக்குது. ஸோ இந்த திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கும், இவங்க நினச்ச அளவுக்கு பீஸ்ஃபுல்லாக போகாது. அண்ட் அதே மாதிரி திருமணம் ஆரம்பித்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ சண்டைகள் இவங்க இன்கேஸ் ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பேடாக ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா இதோடைய பேசிஸ் வந்து சண்டையாக தான் இருக்கும். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் லைஃப் எடுத்தோம் அப்படின்னு பீஸ்ஃபுல்லாக போகாது. சிறிய விஷயங்கள்லேருந்து ஆரம்பித்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் நிறைய ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ நீங்கள் திருமணம் பண்ணிக்க போகிறீங்க, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது திருமணம் பார்க்குறாங்க, இல்லை உங்களுக்கு வந்திருக்கிற வரனில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனோ இல்லை செவ்வாய் ராகுவோ இல்லை சுக்கிரன் ராகுவோ செவ்வாய் கேதுவோ சுக்கிரன் கேது இருந்ததுன்னா கண்டிப்பாக ராகு கேதுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அதே மாதிரி வந்து பரிகாரங்கள் செய்யாமலோ இல்லை ஒரு நல்ல முகூர்த்தங்கள் இல்லை நல்ல முகூர்த்தத்தில் தாலி கட்டாமல் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் செய்ததுலேருந்து ஒன்றாக சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்றது இருக்காது. நிறைய பிரச்சனைகள் வருவதோ, பிரிஞ்சிருப்பதோ, சண்டைகள் வருவதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் மீண்டும் மீண்டும் ட்ரிகர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, செவ்வாய் சுக்கிரனோட ராகு கேதுவோ இல்லை செவ்வாய் சுக்கிரன் ரெண்டுமே ஒன்றாக இருந்தால் பரிகாரம் செய்ய வேண்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்காவது கல்யாணம் ஆகுது, இல்லை உங்கள் நபர்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ கல்யாணம் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல கிளியரான எக்ஸாம்பிள்ஸோட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.